தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சு.
என்னடி ஆச்சு? அணுவை பார்த்துட்டு மூஞ்சி ஏண்டி இப்படி வச்சிருக்க? அது ஒன்றும் இல்லடி மது, நேற்று அவளை ஷாப்பிங்க்கு போகும்போது விட்டுட்டு போயிட்டோமா, அதனால் மேடம்க்கு கோவம். ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? நேற்று அனு ரகு கிட்ட நானும் தான் சொல்லியிருந்தேன் நானும் வருவேன்னு, என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்கடி. இதுதான் உன் பிரச்சனையா? என்ன சொல்கிறா இவன்? ஷாப்பிங் போனாங்களா? அப்போ மாமாவும் அணுவும் பேசிட்டாங்களா? ம், இந்த மஞ்ச மண்டக்காரி என்ன தனியாக புலம்பிக்கிட்டு இருக்கா? இப்போ பாரு உன்னை என்ன பண்ணுறேன்னு. ஆ மது, உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? எனக்கு ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணது யாருன்றது ரகுக்கு தெரியும். என்னடி சொல்கிற, உண்மையாவா? ம் ஆமாண்டி, இன்னைக்கு இருக்கு அவனுக்கு. இவ என்ன சொல்கிறா, மாமாவுக்கு அப்போ எல்லாமே தெரிஞ்சு போச்சா? சுச்சோ செத்தா அன்னைக்கு கௌதம். நம்ம போய் இதை கௌதம்கிட்ட இப்போவே சொல்லணுமே. ஏன் அனு, உண்மையிலே சீனியருக்கு எல்லாமே தெரியுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அவனுக்கு எதுவுமே தெரியாது. இந்த ராதா என்ன பண்ணுறான்னு பார்க்கத்தான் சொன்னேன். ஒரு நிமிஷம் இருங்கடி, நான் இப்போ வந்துடுறேன். இவ எங்கடி போறா?
என்னாச்சு ராதா? அப்படி என்ன சீரியஸான விஷயம்?
டேய் லூசு கௌதம், மாமாக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சுடா.
என்ன சொல்ற ரகுக்கா? அவங்கிட்ட யார் சொன்னது?
வேற யாரு, அனு தான் சொல்லியிருப்பா.
அதனால என்ன இப்ப?
இன்னும் இந்த லூசு பையன் இப்படி பேசுறியா? ஓ அப்படியா, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கீங்க. அனு நீயா? சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? இல்லை அனு, அது அது வந்து கௌதம் தான். நீ வீட்டுக்கு வாடி, உன்னை அத்தை கிட்ட சொல்லி என்ன பண்ணுறேன்னு பாரு. இல்லை இல்லை அனு, நான் தெரியாமல் பண்ணிட்டேன். ஏய் ஃபஸ்ட்டு கையை விடுறி.
ஏய் ராதா, இவளுக்கு போய் பயந்துகிட்டு இருக்க.
டேய் நீ கொஞ்ச நேரம் வாயை மூடுறா. அனு, இனிமே நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அனு. இதுவுமே நான் பண்ணலை, கௌதமா தான் பண்ணிட்டான். இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ண அவ்வளோதான்.
ஏய் ராதா, அவ உன்னை கை நீட்டி அடிக்கிறா, நீ பேசாம இருக்க.
டேய் எல்லாம் ஒன்னால தான்டா லூசு,
ஏய் ராதா, எங்க போற?
பேசாம போயிருடா. என்னடி இந்த ராதாவை உண்டு இல்லைன்னு பண்ணிட்ட போல? ம் ஆமாம், அவ தானே இத்தனை பிரச்சனைக்கு காரணம். அப்போ அந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணது ராதாவா? ஏ தின்னி முட்டை, அதெல்லாம் இல்லை, நீ போய் உங்கள் அண்ணன்கிட்ட எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத. எனக்கு தெரியும் அன்னைக்கே அவ தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருப்பான்னு. சரி விடுங்கடி இதை. அடியே வித்யா, சீனியர் வராருடி. ஆ எங்க எங்க? ஆ உடனே எங்க எங்கன்னு கேப்பையே. அடியே ரொம்ப தாண்டி பண்றீங்க.
ஒருவேளை ரகு சொல்கிறது உண்மையா இருக்குமா? கௌதம் வந்து நம்மளை பிளாக்மெயில் பண்ணதுக்கும் ரகுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையோ? அவன் நம்மக்கிட்ட ரகு தான் அப்படி செய்ய சொன்னான்னு சொன்னானே, இப்போ யார் சொல்கிறத நம்புறதுன்னு ஒன்றுமே புரியலையே. இதை ரகு கிட்டேயே நம்ம கேட்டால் மட்டும்தான் உண்மை என்னன்னு புரியும். அவன் சொல்ல வந்தப்பெல்லாம் நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன். ரகு கிட்ட எப்படி கேட்குறது? அனுக்கு வேற தெரியாதுன்னு சொன்னான். இப்போ தெரிஞ்சால் என்ன ஆகுமோ, அது வேற பயமாக இருக்கு. ஐஸ் கிட்ட சொல்லி கேட்க சொல்லுவோமா? ம், அதுதான் கரெக்டு. ஈவினிங் போய் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஐஸ்வர்யா கிட்டேயே சொல்லி எப்படியாவது இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும். ரகு தான் பிளாக்மெயில் பண்ண சொன்னதுன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு அணுகிட்ட எல்லா உண்மையும் நானே சொல்லிடுவேன்.
ஏ ஸ்டெல்லா, ஸ்டெல்லா, என்னாச்சு இவளுக்கு? ஏ ஸ்டெல்லா.
ஆ ஆ சாரி மேம், நீங்கள் வந்ததை கவனிக்கலை. சொல்லுங்கள் மேம்.
அம்மா என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி நின்றுட்டுருக்க?
அது அது ஒன்றும் இல்லை மேம், சும்மா தான் நின்றுட்டுருக்கேன்.
வெளியே பேஷண்ட் யார் இருந்தாங்களா? உள்ளே வர சொல்லு போ.
ஆ சரி மேம்.
என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? இதுக்கு முன்னாடிலாம் இப்படி பண்ணது இல்லையே. ஸ்டெல்லா.
ஆ இதோ வரேன் மேம். ஒன்றும் புரியலை, சொல்ல தெரியலை, இவங்க தொல்லை வேற தாங்க முடியலை, என்ன சொல்கிறது ஒன்றும் புரியலை. என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான், இவங்க பேச்சை எல்லாம் கேட்க வச்சான்.
டேய் மச்சான், இவளுக்கு பைத்தியம் தாண்டா பிடிச்சிருச்சு.
<laughs> பைத்தியமா? யார் அது?
நீ தான் பைத்தியம்.
டேய் ரகு, நானே ஒரு சாங் கம்போஸ் பண்ணி வச்சிருக்கேன், கேட்குறியா?
ம், இப்ப பாடுனதெல்லாம் பத்தல, இன்னொன்னா? சரி சரி பாடு.
பைத்தியங்களே பைத்தியங்களே தள்ளி நில்லுங்கடா, நான் போக போறேன் போக போறேன் விலகி போங்கடா,
ஏ ஐஸு,
என் வழியில நிக்காதீங்க தள்ளி போங்கடா. ம், இது யாரு கௌதம் போல இருக்கு. பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் இன்னொரு லூசு பாயில பார்த்துட்டேன், இதோ வரேன்டா.
ஏ லூசு, எங்க போற? நில்லு.
ம், உங்க ரெண்டு பேர் கூட பேசி பேசி போர் அடிக்குதுப்பா. அதான் புதுசா ஒரு லூசை தேடி போறேன், இதோ வந்துடுறேன்.
என்னடா ஆச்சு இந்த ஐஸுக்கு? இந்த ஆண்டி ஏன் இவளை இப்படி சொல்றாங்கன்னு இப்பதானே புரியுது. இவ உண்மையிலேயே பைத்தியம் தான்டா. நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன், இவ ஒரு மெண்டல். ஆனாலும் அவ கம்போஸ் பண்ண சாங் நல்லா தாண்டா இருந்துச்சு. டேய் போதும்டா மச்சான், அவ சைடு கேப்ல நம்மளை தாண்டா சொல்லிட்டு போறா. ஆ என்னது நம்மளையா? இந்த ஐஸ் வரட்டும் கிளாஸ்க்கு, அவளுக்கு இருக்கு.
ம் இவளா?
டேய் நில்லுடா.
என்ன?
ஆமா, என்னை பார்த்துட்டு ஏன்டா ஓடுற?
நான் நான் கிளாஸ்க்கு போறேன்.
ஆமா, ஸ்டெல்லா கிட்ட நீ என்ன சொன்ன?
ஸ்டெல்லாவா? எந்த ஸ்டெல்லா? எனக்கு யாரையும் தெரியாதே.
டேய் நடிக்காதடா.
ஒருவேளை நம்ம தான் பிளாக்மெயில் பண்ணோன்னு சொல்லிட்டாளா? அப்படியுமே ஸ்டெல்லா இந்த ஊர்லயே இல்லையே.
டேய் என்ன?
இங்க பாரு ஐசு, எனக்கு ஸ்டெல்லாவெல்லாம் யாரையும் தெரியாது. நீ அதை போய் ரகு கிட்ட கேளு. என்கிட்ட வந்து ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கா?
அப்போ நீ சொல்ல மாட்ட.
எனக்கு தான் யாருன்னே தெரியாதே, என்ன சொல்ல சொல்ற? பேசாம போ, வெயில்ல நின்று நின்று உருகி போயிடாத. அப்பாடி ஒரு வழியா அந்த லூசுட்ட இருந்து தப்பிச்சிட்டோம்.
ம் இவன் என்ன எதுவுமே சொல்லாம போறியான்? ஸ்டெல்லானா யாருன்னே தெரியாதுன்றியானே.
என்னம்மா ஐசு அங்கேருந்து வந்து இங்கே நின்றுக்கிட்டு இருக்கா?
சச்சோ சச்சோ இந்த இம்சைக ரெண்டும் நம்மளை விடாதுக போலயே. போடா போடா புண்ணாக்கு.
ம் என்னது இப்போ என்ன சொன்ன?
ஆ அது வந்து அது ஒன்றும் இல்லடா ரகு, சும்மா பூ பூவை சொன்னேன்.
ம் ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்க.
டேய் போங்கடா.
திரும்பவும் எங்கம்மா போற?
டேய் நான் எங்கே போனால் உங்களுக்கு என்னடா, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கடா.
டேய் மச்சான், அவ எங்கடா போக போறா? போய் பாரு, கேண்டீன்ல தான் நிப்பா. டேய் ஆமாண்டா ஜீவா, கேண்டீனுக்கு தாண்டா போறா. <laughs>